இந்திய வரைபடத்தில் கண்டேன், இந்திய வரைபடத்தில் கண்டேன், இறுதியாக அகப்பட்டது. மதிப்பெண்ணுக்காக மனனம் செய்து கொண்டிருந்தேன். அதை பற்றி சிறிதும் அறிந்திடாத நான் ஏதோ ஓர் சிறு தீவென்று கடந்து சென்றேன். பின் அறிய நேர்ந்தது, அது வெறும் தீவென்று எம் இனத்தின் மெய்யும் குருதியும் உரிமைக்காக கொடையாய் தந்து போராடிய ஓர் புரட்சி நிலமென்று. ஆம், யாரால் எவரால் ஓர் குரல் ஒலித்தது, ஓங்கி ஒலித்தது. விழித்தமிழா எழுத்தமிழா என்றது. உன் இனம் இறந்து விட்டது, துரோகத்தால் வீழ்ந்து விட்டது, இனியும் நீ எனக்கென்னவென்றிருந்தால் நாளை உனக்கென்று யார் வருவார் என்று அக்குரல் ஒலித்தது. அப்படி விழித்துக் கொண்டவரெல்லாம் இன்று அக்குரலாய் ஒலித்த இவர் பின் திரள கண்டோம். இனத்தின் கனவுகளே எங்களதென்று உரிமை கொண்டோம். ஈழத்தில் எல்லாம் முடிந்தது என எண்ணி நகைத்தவர்களுக்கு முன் இவர் தோன்றிட்டார் காலனாய். அங்கே கைவிட்ட ஆயுதத்தை மீண்டும் கையில் எடுத்தார் அறிவாயுதமாய்.